நீங்க வந்து உங்க நீங்க எந்த தொகுதி சொல்லிடுங்க ப்ரோ.
நாங்கள் வந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதியிலேருந்து வந்திருக்கோம்.
ப்ரோ, இப்போ வந்து இ- இளைஞர்கள் நீங்கெல்லாம் அஹ் இளைஞர்கள்லாம் விஜய் பக்கம் போகும்போது நீங்க என்னமே சீமான் பக்கம் நிக்கிறதுக்கான காரணம்?
இதுக்கு வந்து சமகால பிரச்சனையை பற்றி நம்ம பேசலாம்னு நினைக்கிறேன். என்னென்னா, இளைஞர்கள் எல்லாமே திரைமுகத்தில் விஜய் பின்னாடி போகிறாங்க. நாங்கள் வந்து திரையில் தேர தலைவனை நாங்கள் இல்லை, நாங்கள் வந்து தரையில் வந்து மக்களுக்கான பிரச்சனைகளை முன்னெடுத்து மக்கள் பிரச்சனைகளை பேசுகின்ற தலைவரினுடைய பின்னாடி நிற்கணுன்றதுக்காக நாங்கள் பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது சீமான் அண்ணனை தவிர மக்களுக்கான பிரச்சனைகளை பேசுகிற தலைவர் இங்கே யாருமே இல்லை. அதனால் நாங்கள் சீமானுக்கு ஆதரவாக இருக்கோம். இளைஞர்களெல்லாம் ஒன்றா வந்திருக்கோம்.
நீங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல போன வாட்டி வந்து ஜெகதீஷ் பாண்டியன் நின்று இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க நாம் தமிழர் கட்சியிலே இல்ல. சீமான் அவர்கள் ரொம்ப மோசமா பேசுறாங்க. அது எப்படி பாக்குறீங்க? அவர் உங்ககிட்ட எல்லாம் பேசும்போது எப்படி பேசினாரு, இப்ப எப்படி இருக்காருன்னு நினைக்கிறீங்க?
இது வந்து நாங்கள் அவருக்காக நாங்களும் களத்தில் வேலை செஞ்சோம். கள்ளக்குறிச்சி பாராளுமன்ற தொகுதி அப்போ அவர் ஜெகதீசன் எங்கே வந்திருந்தார். ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் நாங்கள் வே க அவருக்காக அரசியலில் வேலை செஞ்சோம். என்னாச்சு, இப்போ அவரோட சுய லாபத்துக்காக அவர் வெளியில் போயிட்டாருன்ற மாதிரி நாங்கள் விட்டுட்டோம். நாங்கள் எதுவும் அதை பற்றி நாங்கள் எதுவும் பெருசாக பேசிக்கல. ஏன்னா கூடவே இருந்தவர் இது பச்சையாக தெரியுது ஒரு துரோகம் அப்படின்ட்டு நம்ம அதை பேசி அதை ஒன்றும் ஆக போகிறதில்லன்னு சொல்லிட்டு நாங்கள் அதை விட்டுட்டோம்.
இல்ல, அப்போ அவர் வேலை செய்யும் போது எப்படி இருந்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆ அப்போ வந்து நான் வேலை செய்யும் போது நல்லா க நல்ல மாதிரியாக தான் களமானார். எங்களையும் நல்லா வழி நடத்தினது எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஏன் திடீர்னு அந்த முடிவு எடுத்தாருன்றது இது வரைக்கும் எனக்கு தெரியல. நாங்களும் வந்து வெளியில் எங்கள் நண்பர்கள் வட்டாரம் நாங்கள் கேட்டு பார்த்தது வரைக்கும் சரியான தகவல் எதுவும் வரல.
ம்.
அவருடைய சுய சிந்தனையில் இந்த மாதிரி போயிட்டார். நம்ம அதை பெருசாக பேசிக்கணுன்ட்டு நாங்கள் விட்டுட்டோம். அதுக்கப்புறம் எந்த ஒரு தகவலும் அவர்கிட்ட நாங்கள் பரிமாறிக்கிறது இல்லை.
ஸோ வந்து அவர் இல்லாத ஒரு ஒரு மைனஸா இருக்குன்னு நினைக்கிறீங்களா கட்சியில?
அன்பு தம்பி அன்பு தம்பி இல்லை, மைனஸ்ன்னு நினைக்க முடியாது. நான் அவர் இல்லாமல் இருக்கிறதே ப்ளஸ் தான். ஏன்னா யார் துரோகி யார் நண்பன்றது தெரிஞ்சு இப்போ துரோகிகள் எல்லாம் அவங்கவுங்க விளைவிக்கிறாங்க. அவர் துரோகின்றது இப்போ தெரிஞ்சிருச்சு. இனி நாங்கள் அவர்கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்க வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கோம்ல. அதனால் வெளியில் போகிறத பற்றி எங்களுக்கு கவலை இல்லை. வெளியில் போகிறதெல்லாம் பதர்கள், நாங்களெல்லாம் நெல்மணிகள் அப்படின்ற மாதிரி அண்ணன் நாங்கள் சொல்லியிருக்காரு. காற்று அடிக்கும் போது விழுகின்ற மணித்துளிகள் நாங்கள், காற்றடிக்கும் போது விழுகின்ற பதர்கள் அவர்கள்லாம். அவங்களாம் வந்து பதர்கள்னு தெரிஞ்சு பதரை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. மணித்துளிகளால் எங்களை வச்சு தான் அரசியல் நடத்த முடியும். இதுதான் அண்ணனுடைய கோட்பாடு. அதுக்காகத்தான் நாங்கள் அவரை வந்து ஃபாலோ பண்ணுறோம்.
ஓகே.
நன்றி.
நீங்க மட்டும் நாம் தமிழர்.
ஆனால் அவனுக்கிட்ட போயிட்டு இல்லை, நான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு பதினஞ்சு காலகட்டத்திலே நாம் தமிழர் கட்சியில் வந்து உறுப்பினர்.
ஆ.
அப்போ விஜய் ரசிகராக இருந்தேன். விஜய் அரசியலுக்கு வரன்ற காலகட்டத்திலேருந்து எனக்கு விஜயிலேருந்து நான் அஜித்துக்கு மாறிட்டேன்.
ஆ.
இப்போ விஜய் வந்து எனக்கு விஜயை பிடிக்கல.
ஆ.
அவர் ஒழுங்காக சினிமாலே இருந்திருந்தால் கூட அவரை ஆதரிச்சுக்கிட்டு இருப்போம். ஒரு காலத்தில் மெர்சல் படத்துக்கெல்லாம் ஃபஸ்ட் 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 ஷோக்கெலாம் போய் உட்காந்து ரோகிணி தேட்டரில் படம் பார்த்தவன் தான் நான்.
ஆ. ஆ.
அதுக்கப்புறம் இந்த ஏவிஎம் தேட்டர்லலாம் போய் டிக்கெட்டே கிடைக்காம நின்றுக்கிட்டு படம் பார்த்தவன் தான் விஜய் படத்தெல்லாம், சர்க்கார் படம்லாம்.
ம்.
இப்போல்லாம் விஜய் வந்து சுத்தமாக பிடிக்கிறல. அடுத்து படம் போட்டால் கூட விஜய் படத்துக்கு போகிறது கிடையாது.
விஜய் படத்துக்கு போகாத அளவுக்கு பிடிக்காததுக்கு காரணம் என்ன?
அவர் வந்து அவர் வந்து ஒரு சுயநலவாதினே.
ம்.
அவர் வந்து மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற நோக்கத்தில் ஆட்சிக்கு வரல. அவருடைய சொத்தை வந்து பாதுகாக்கணும், அவருடைய சொத்தை வந்து பாதுகாக்கணுன்ற முறையில் தான் வராரு.
ப்ரோ, சொல்லுங்க ப்ரோ. ஒரே என்ன ப்ரோ?
ஆனால் அவர் வந்து ஒரு சுயநலவாதி. விஜய் வந்து பக்கா சுயநலவாதி. அவருடைய சொத்தை பாதுகாக்கிறதுக்காண்டி அவர் வந்து வராரு.
ம்.
எந்த ஒரு கொள்கையும் கிடையாது, எந்த ஒரு தத்துவம் கிடையாது, எந்த ஒரு கோட்பாடும் கிடையாது.
ஆ.
தற்கூரி கூட்டத்தை வச்சு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.